இன்றைய புதிர் கணக்கு: குறிப்பிட்ட எண்ணிக்கை கொண்ட ஒட்டகங்களும் அதற்கு சமமான எண்ணிக்கையில் ஆட்களும் ஒரு இடத்திற்கு செல்கின்றனர். பாதி பேர் ஒட்டகத்தின் மீது அமர்ந்து செல்கின்றனர், மீதி பேர் ஒட்டகத்தை பிடித்தபடி நடந்து செல்கின்றனர். தரையில் நடந்து செல்லும் கால்களின் எண்ணிக்கை 70ஆக இருந்தால் அங்குள்ள மொத்த ஒட்டகங்களின் எண்ணிக்கை எத்தனை? இப்போ இந்த கொஸ்டினை பார்த்தோம்னா, இப்போ ஒட்டகமும் நமக்கு ஆட்களும் சமமாக இருக்காங்க. ஒட்டகமும் ஆட்களும் சமம். அந்த பாயிண்ட்டை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஒட்டகம் எவ்வளோ பேரோ அதுக்கு சமமான ஆட்கள் இருக்காங்க. இப்போ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன்லேருந்து ஆன்சர் போனோம்னா ஈஸியாக இருக்கும். 12ன்னு ஒரு ஆப்ஷன், 14ன்னு ஒரு ஆப்ஷன், 16ன்னு ஒரு ஆப்ஷன், 10ன்னு ஒரு ஆப்ஷன். இப்போ ஒட்டகத்துக்கு 4 காலா, இப்போ 12 இன்ட்டு 4ன்னு போடுங்க. 12 எவ்வளவு? 48. சரியா? பாதி பேர் வந்து ஒட்டகத்துக்கு மேலே உட்காடுறாங்கன்னா இந்த 12ல் பாதி 6. இதோட வந்து 6 பேர் வச்சு கூட்டினோம்னா 6 2 12, 12 கால் தான் வரும். அப்போ என்ன வரும் உங்களுக்கு? 60 தான் வரும். ஆனால் அவங்க தரையில் இருக்கக்கூடிய கால்களோட எண்ணிக்கை 70 சொல்லியிருக்காங்க. அப்போ 12 ஆப்ஷன் வராது. அதுக்கு அடுத்தது 14 போட்டுக்கலாம். ஒட்டகத்துக்கு 4 காலாக இருக்கிறனால 14 நாங்க 56. இதில் பாதிங்கும்போது பாதி பேர் மேலே உட்காந்துக்கிட்டாங்க ஒட்டகத்துக்கு மேலே, பாதி பேர் தான் ஒட்டகத்தோட சேர்ந்து நடந்து போகிறாங்க. அப்படிங்கும்போது 7 2 14. இதை ஆட் பண்ணோம்னா 70. அப்போ நமக்கு ஆன்சர் வந்து 70 கிடைக்கிறதுனால ஆப்ஷன் 2 14 அப்படிங்கிறதான். அப்போ ஒட்டகங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 14 ஒட்டகம் அப்படிங்கிறதான் சரியான விடை. ஓகேவா? Thank you.